அப்படியே இங்க பாருங்க அண்ணா, இங்க பாருங்க.
மாத்தி மாத்தி ஊட்டுங்க.
அப்படியே இங்க பாருங்க.
அக்கா கட்டு இங்க பாருங்க.
குறுக்க போகாதீங்க, தள்ளி வாங்க. ஓரமா இல்லைங்க. சாமி கும்பிடுங்க. அப்படியே சாமி கும்பிட்ற மாதிரி இருங்க.
ப்ளீஸ் மாட்டேன் மாட்டேன், ப்ளீஸ் மாட்டேன், நான் எடுக்கிற மாட்டேன். ப்ளீஸ் மாட்டேன்.
சென்ட்ரல்.
தெரிக்கலையா?
அக்கா குறுக்க போகாதீங்க.
அக்கா கட்டு இங்க பாருங்க.
அக்கா குறுக்க குறுக்க போகாதீங்க, தள்ளி வாங்க.
அக்கா கட்டு இங்க பாருங்க.
அம்மா அந்திர போங்க, அந்திர போங்க.
அக்கா இங்க பாருங்க. ஆ பாருங்க, மூஞ்ச மறைக்காதீங்க. அண்ணா இங்க பாருங்க. அக்கா இங்க பாருங்க. இங்க பாருங்க.
ஓகேவா?
சரி.
டேபிள் எந்த இது போட சொல்லுங்கண்ணே. அண்ணா கட்டில் அப்படி இங்கே பாருங்கண்ணா.
சரிங்க, ஒன்று ஒன்றா போட்டு வாங்க. ஒன்று ஒன்றா எடுத்து அப்படியே இங்கே பாருங்க.
இங்கே பாருங்கண்ணா.
ரிங்கு தெரிகிற மாதிரி பிடிச்சிங்க. அவ்வளோ. ஓகே, அப்படி சேர்ந்துங்க. அம்மா நீங்கள் சேர்ந்துங்க.
ஆ அப்படியே இருங்க.
அம்மா சேர்ந்துங்க. அப்படியே அப்படியே இருங்க. இங்கே ஃபோட்டோ பாருங்க. அண்ணா இங்கே பாருங்க.
இங்கே பாருங்க, இந்த கேமரா பாருங்க.
ஓகே ஆ விட்டுருங்க. அப்படியே இருங்க.
அண்ணா போட்டு இங்கே பாருங்க. அக்கா இங்கே பாருங்க. அண்ணா இங்கே பாருங்க. அக்கா இங்கே பாருங்க, கேமரா பாருங்க.
அப்படியே இருங்க.
அண்ணா இங்கே பாருங்க. அண்ணா தலை தள்ளி நிறு தலை, ஏன் ரொம்ப? ஆ அப்படியே இங்கே பாருங்க. அண்ணா இங்கே பாருங்க. அக்கா இங்கே பாருங்க. தள்ளிட்டு அப்படியே இருங்க.
போட்டுருங்க போட்டுருங்க.
போட்டுருங்க போட்டுருங்க போட்டுருங்க. போட்டு பாருங்க.
செயினை முன்னாடி பிடிங்கண்ணா. ஆ ஆ இப்போ பாருங்க. அப்படியே எங்கள் ஃபோட்டோ பாருங்க.
ஆ இப்போ பாருங்க. அண்ணா இங்கே பாருங்க. அக்கா இங்கே பாருங்க. அண்ணா இங்கே பாருங்க. அண்ணா இங்கே பாருங்க, கேமரா பாருங்க. அண்ணா இங்கே.
அங்கே பாருங்கக்கா. அப்படியே இருங்க.
அண்ணா இங்கே பாருங்க. அண்ணா அண்ணா இங்கே பாருங்க.
அப்படியே.
எல்லாம் வீடியோ பாருங்க.
நாங்களே வரல, இன்னும் கேட்க வெட்டிட்டீங்களா?
வெட்டுங்க வெட்டுங்க தம்பி, வேணாம் விட்றா.
நான் தானே வீடியோ.
நீங்கள் ஊட்டி விடுங்க அவங்களுக்கு. கையில் வா.
இந்த வரும் அடுத்து.
அப்படியே நீங்கள் கையில் வாங்கி அவங்களுக்கு ஊட்டி விடுங்க.
மாத்தி மாத்தி ஊட்டுங்க.
அப்படியே இங்க பாருங்க. ஆ ஓகே.
அண்ணா இங்க பாருங்க.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
அண்ணா இங்க பாருங்க. அண்ணா கேமரா பாருங்கண்ணா.
அந்த குண்டு இருக்கு, அந்த குண்டு.
அப்படியே இருங்க.
அப்படியே இங்க பாருங்க, கேமரா பாருங்க.
மாப்பிள்ளை கிட்டே ரெண்டு பேரும் உட்காருங்கப்பா, பொண்ணு உட்காருங்கப்பா, அப்படியே மாப்பிள்ளை கிட்டே பொண்ணு கிட்டே உட்காருங்கப்பா. நீ தான் பொண்ணு, உட்காரு. ஒன்றும் அவசரப்படாத தம்பி, பொறுமையா பாரு. எல்லாத்தையும் பிரிச்சு பார்க்கலாம். அந்த இது எல்லாமே வெளியில எடுத்து நீ பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தம்பி, இது எல்லாத்தையும் பிரிச்சு பார்க்கலாம். நீ இதுல உள்ளதை எடுக்கலாம்.
அதான் என்ன பண்றாங்க?
இந்தாங்க ஐயா.
சட்டை கிழியுது பாருங்க, துண்டை எடுத்து அந்த பக்கம் போடுங்க தம்பி.
50 பைசா காரமா இருக்கும். ஏன்னா அதான் கண்டுபிடிக்க முடியாது, சின்னோண்டா இருக்கும்.
இதுல உள்ளதை இடம் நீ எடுத்து வெளியில வை, வெளியில வை, எல்லாத்தையும் எடுத்து வை.
மாப்பிள்ளை எடுக்கணும், நீங்க தொடாதீங்க. மாப்பிள்ளை எடுக்கட்டும், அவங்களே எடுத்து வைக்கட்டும்.
இல்லப்பா, பயப்படாத இல்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை எடுத்து பொறுமையா பாருப்பா.
அது வைக்கணும், வாழைப்பழத்தை வைக்கணும். ஆமா, வாழைப்பழத்தை வச்சுக்க நீ. நாங்க குஞ்சிலே வச்சிருப்போம்.
மருமகனை கொடையில தான் இருக்கும், பார்த்துக்கங்க.
கொடையில வச்சு
அதான் பொண்ணு கொடுத்துரும்ல, அப்புறம் என்ன எவ்வளோ அந்த பொருள் தான் பொண்ணை கொடுத்துருக்கோம்.
ஏய் கம்படண்டா, உட்காரு கம்முனு உட்காரு.
எடுத்தாச்சுல? எங்க காணோம்? காட்டுங்க.
இது யார் வச்சது? 100 ரூபா.
போய் இவ்வளவு சிம்பிளா வச்சிருக்கீங்க.
யாரு 100 ரூபாச்சியா?
நான் வைக்கல ஆத்தா, நான் இப்பதான் நான் வைக்கல ஆத்தா.
100 ரூபா கூட தூக்க முடியலையே.
என்ன உடஞ்சு போட்டா?
அது எடுத்துக்க, 100 ரூபா உனக்குதான்.
எடுக்கட்டும் எடுக்கட்டும்.
எடுக்கிறது ஒரு மேட்டராங்க.
உடச்சு விடாம.
பரவாயில்ல, குயிக்கா எடுத்துட்டா மாப்பிள.
எனக்கு சம்பளம் எடுக்க நானே வந்து உட்காந்துருக்கேன். இந்த பக்கத்துல மூணாவது ஆள் நிக்கிறாங்க பாருங்க, அப்படியே கை விட்டு எண்ணி பாரு.
கண்டுபிடிச்சிருவாங்க.
அதுக்குதான் எல்லாத்தையும் எடுக்க சொன்னேன். கொடை கடையெல்லாம் குயிக்கா வேலை முடிஞ்சிட்டு
மடக்குங்க.
இது போட்டலாம்ல.
பேசாத, உட்காரு. ஒண்ணு கம்முன்னு உட்காரு. எடுக்கணும், உட்காரு.
நாங்கள் வந்துட்டு ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிருச்சு. சாப்பிட்டுட்டு வந்து சும்மா நிழலுக்கு உட்காந்து எல்லாரும் கதை பேசிகிட்டு இருக்கோம். கல்யாணத்துக்கு அப்போ வரைக்கும் இந்த பலூனு பத்திரமா இருந்தது. அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே எல்லாரும் ஆள் ஆளுக்கு பலூனை பிக்க ஆரம்பிச்சிட்டோம். என் பங்குக்கு நானும் எடுத்து வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கோம்.
ஒரு 4-5 பந்தி முடிஞ்சிருச்சு. இப்போதான் ஒரு 6-7வது பந்தி நடந்துக்கிட்டு இருக்குது. அங்கே வந்து பொண்ணு மாப்பிள்ளைய வந்து அங்கே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க பசங்க. அதனால இங்கே வந்து இங்கே சாப்பாடு பந்தி எல்லாம் முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒரு 4-5 பந்தி வைக்க வேண்டியது இருக்குது. எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதான் என்ன கொண்டு வர உங்களுக்கு?
சாப்பாடு தான்.
சாப்பாடு தம்பி, சாப்பாடு கொண்டு வாப்பா. அதான் அங்கே சுற்றி கிளம்புறியா?
தெரியல, நீ கேமராமேன்.
ஐயா நல்லா எடு. ஆ.
பேப்பர் ரோல் கூட.
சீமா சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன்.
ம்.
சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்கேன். பெரியப்பா சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ஆ. சித்தி பாய்.
பாய், போய் சாப்பிடுங்க.
ஆ.
அக்கா, போயிட்டு வரேன்.
சித்தி, ஒரு பலூன் எவ்வளோ?
பலூன் வந்து ஒன்று 50 ரூபா.